முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவுக்கு எதிராக லஞ்ச மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த குற்றப்பத்திரிகை ரமித் ரம்புக்வெல்ல 2022ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் 2023 நவம்பர் 14ஆம் தேதி வரை 21 மாத காலத்தில் 296.5 மில்லியன்கள் ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை ஈட்டியிருப்பதை குறிக்கின்றது. அதில் 275.3 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எவ்வாறு ஈட்டினார் என்பதை அவர் வெளிப்படுத்த தவறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த சொத்துக்களில் கொழும்பு 7 தர்மபால மாவட்டத்தில் அமைந்துள்ள 2 வீடுகள், 18 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள டிஸ்கவரி ஜீப் வாகனம், மேலும் பல சொத்துக்கள் அடங்கும். மேலும் ரமித்தின் பெயரில் 4 வங்கிக் கணக்குகள், அவரது மனைவியின் பெயரில் 4 வங்கிக் கணக்குகள், நிலையான வைப்புத் தொகை உள்ளிட்ட நிதி வசதிகளும் இருப்பதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல சுகாதார அமைச்சராக இருந்த காலத்தில் அவரது தனிப்பட்ட செயலாளராக ரமித் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாகனத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளார் என்று ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கம் சமர்ப்பித்த சட்டமூலம் கடந்த புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாகனத்தை ஹேமா பிரேமதாச மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளார். இலங்கை அரசாங்கம் நீண்ட தூர பேருந்துகள் அனைத்தையும் பயணத்துக்கு முன் கட்டாய அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த விடயம் எதிர்வரும் மாதம் முதல் அமலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக கொழும்பு பெஸ்டியன் மாவத்தை மற்றும் மாக்கும்புர பல்நோக்கு போக்குவரத்து மையத்தில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் மேற்பார்வையில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. நீண்ட தூர சுற்றுலா பேருந்துகளும் இந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும், இல்லையெனில் அவை அங்கீகரிக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள் பயணத்துக்கு 48 மணி நேரத்துக்கு முன் தகுதிச் சான்றிதழ் பெற வேண்டும். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இதற்கான வழிமுறைகளை சுற்றறிக்கை மூலம் வெளியிட நடவடிக்கை எடுத்து வருகின்றது. நாடு முழுவதும் இந்த திட்டத்தை விரிவாக்க மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வாகன பழுது பார்க்கும் இடங்களை ஆய்வு செய்து தகுதிச் சான்றிதழ் வழங்க அதிகாரமளிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இந்த செயல்முறையை நாடு முழுவதும் செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 4 கொலைகளில் தொடர்புடையதாக சந்தேகப்படும் முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கு மட்டும் 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் குறித்த சந்தேக நபர் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பண்டாரகமவில் முன்னாள் சிறை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் மற்றும் பொர்லையில் 2 இளைஞர்கள் அண்மையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் உட்பட 4 கொலைகளில் தொடர்புடையதாக அவர் மீது சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.